என்னன்னா, பூ ரேட் வந்து இப்போ ரொம்பவே சீப்பாக இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக பூ வாங்கிட்டு வந்து ஒரு அரை கிலோ வாங்கினேன். நான் மட்டும்தான் பூ வைப்பேன் வீட்டில். அரை கிலோ வாங்கினதுனால மொத்தமாக கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. மறுநாள் பார்த்தீங்கன்னா பூ என்ன கலரில் இருக்குன்னு பாருங்கள். அப்படியே மைல்டாக கோல்டன் கலரில் மாறிடுச்சு. இது என்ன ரீசன்னே தெரியல. ஆனால் இந்த டைம் தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்னென்னா ஃப்ரிட்ஜில் வச்சு ஏன் இப்படி ஆச்சுன்னு எனக்கு ரீசனே தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள்.